வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, அமாவாசை மூன்றாம் பிறை பற்றி தாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து அமாவாசையும் கணக்கில் சேர்த்துட்டு அதுக்கு வர மூணாவது நாள் தான் மூன்றாம் பிறை அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சில பேர் இருக்கோம். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு. அமாவாசை வந்த நாளை வந்து கணக்கில் எடுக்கக்கூடாது. அதுக்கு அடுத்த பிறையை தாங்க முதல் பிறைன்னு சொல்லுவோம். அடுத்து வர்றது இரண்டாம் பிறை, மூன்றாவது வர இன்னைக்கு தாங்க மூன்றாம் பிறை. இன்னைக்கு வந்து சந்திர தரிசனம் பார்க்கறது வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாள் வந்து மூன்றாம் பிறை வர்றதை பார்க்கறது வந்து ரொம்ப நல்லது. பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து சின்ன பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து ஹேர் கட் பண்ணுறது இந்த மாதிரி வந்து பண்ணுறது வந்து இந்த மூன்றாம் பிறை, அதாவது அமாவாசை முடிஞ்ச மூணாவது நாளில் வெட்டி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முடி வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா வளர்ச்சி அடைகிறதுக்காக தான் அந்த மாதிரி செய்வாங்க. உங்களுக்கும் அது தெரியும். அதே மாதிரி தான் வளர்ச்சி அடைகிறதுக்காக நம்ம ஒரு சில விஷயம் நம்ம கண்டிப்பாக பண்ணோம் இந்த மூன்றாவது நாள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுக்கேன். தயவு செய்து யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. உங்களுக்கு பண ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. வந்து அமாவாசை முடிஞ்ச மறுநாள் வந்து பிரதமை திதி, அமாவாசை முடிஞ்ச இரண்டாவது நாள் துவிதியை திரி, மூன்றாவது நாள் திருதியை திரி. அதாவது இன்னைக்கு தாங்க திருதியை திரி. இந்த நாளை தான் மூன்றாம் பிறை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நாளைக்கு வந்து சதுர்த்தி. இந்த நாள் வந்து நான்காம் பிறை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது நாளைக்கு. இன்னைக்கு வந்து திருதியை திரி. அதாவது இந்த திதியில வந்து தாங்க மூன்றாம் பிறை தரிசனம் பண்றது ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணாலே எல்லாருக்குமே நல்லதா நடக்கும் அப்படின்னு. ஆனா தன்னுடைய கர்மா அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா, அந்த கர்ம வினைன்னு சொல்லுவோம்ல, அந்த கர்மா வந்து மூன்றாம் பிறையை பார்க்க விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூன்றாம் பிறை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணிட்டு அந்த நாள்ல போய் அந்த டைம்ல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்ற நேரம் கண்டிப்பா அந்த கர்மா வந்து தடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சந்திரனை வந்து தரிசிக்கிறதே ரொம்ப நல்லதும்பாங்க. சந்திரனோட பார்வை பட்டா கண்டிப்பா அது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குரு பார்வை கோடி நன்மைங்கிற மாதிரி நம்ம எவ்வளவு சொல்றோமோ அதே மாதிரி சந்திரன் பார்வை அந்த குடும்பத்துல பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா குடும்பம் செழிக்கிறது மட்டும் இல்லை, அந்த வீட்டுல ஒரு சில வீட்டுல வந்து தீராத நோய் ஏதாவது மாத்தி மாத்தி பிரச்சனையா இருக்கும், அல்லது தீராத நோய் யாருக்காவது வந்திருக்கும், அல்லது வீட்டுல பண பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா சந்திர தரிசனம் பண்றது ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக தான் ஒரு சில பேர் வந்து பௌர்ணமி பூஜை எல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான பதிவை நான் ஒரு நாள் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். இந்த மூன்றாம் பிறை நீங்க பாக்குறது வந்து ரொம்ப நல்லது. அதனால இன்னைக்கு மிஸ் பண்ணாதீங்க, யாருமே ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. இந்த மூன்றாம் பிறை வந்து அந்த கர்ம வினை வந்து கண்டிப்பா பார்க்க விடாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையை கொண்டுட்டு வந்து அதை தடுத்து நிறுத்திரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சந்திர தரிசனம் அந்த மூன்றாம் பிறையை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து கண்டிப்பா வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த மூன்றாம் பிறையை பார்க்க தன்னோட கர்ம வினை வந்து பார்க்க விடாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால நீங்க எப்படியாவது மூன்றாம் பிறை ஞாபகம் வச்சுட்டு கண்டிப்பா இன்னைக்கு போய் நீங்க அதை பண்ணுங்க. அது மட்டும் சந்திர தரிசனமும் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம கடன் அடைகிறதுக்கு உண்டான நாள் வந்து எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய்க்கிழமைனாலே நம்ம கடன் அடைக்கிறது, நம்மளுக்கு ஏதாவது கடன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முருக பகவான் கிட்ட நம்ம கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு இருப்போம். அந்த செவ்வாய் ஹோரையில் நம்ம பூஜை பண்ணிட்டு இருப்போம். அது தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அந்த செவ்வாய் ஹோரையில் நம்ம பண்ணிட்டு இருப்போம். அதே நேரத்தில் நம்ம இந்த அமாவாசை மூன்றாம் பிறையும் சேர்ந்து வர்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இந்த நாளை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. இந்த மூன்றாம் நாளில் உங்களுக்கு முடிஞ்ச அந்த 6:30 மணிக்கு தான் அந்த மூன்றாம் பிறை இதுன்னு கண்டிப்பாக நிலா தெரியும். அந்த 6:30 மணிக்கு மேலே நீங்கள் அந்த சந்திர தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் முருகருக்கு எப்பவும் மாதிரி நீங்கள் விளக்கு போடுங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து நீங்கள் முருகர் பக்கத்தில் ஒரு சின்ன பவுலில் வந்து ஒரு காயின்ஸ் நிறைய வச்சுக்கோங்க. அது வந்து கண்ணாடி பவுலாக இருந்தாலும் ஓகே, பித்தளை கிண்ணம் அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. ஒரு தட்டு நிறைய நீங்கள் காயின்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அல்லது அப்புறம் உங்ககிட்ட ஏதாவது கோல்டு இருந்துச்சு அப்படின்னா அதையும் அந்த காயின்ஸ் மேலே வச்சுட்டு நீங்கள் இன்னைக்கு முருகருக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் விளக்கு போட்டு பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இன்னைக்கு வந்து இந்த மூன்றாம் பிறை வளர்ச்சி அடையக்கூடிய சந்திர தரிசனமும் பண்ணிட்டு நீங்கள் முருகருக்கும் நீங்கள் விளக்கு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு கடன் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அல்லது ஏதாவது வீட்டில் ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இது கேள்விப்பட்டதுனால நான் சொல்கிறேன். மூன்றாம் பிறை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை நம்ம பண்ணோம் அப்படின்னா சந்திர தரிசனம் பண்ணால் கண்டிப்பாக குடும்பம் வளர்ச்சி அடையும். ஆனால் அதை ஏதாவது கர்ம வினை தடுத்து நிறுத்திரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து முருகருக்கு நீங்கள் இந்த மாதிரி விளக்கு போடுங்க. எப்பவுமே வெத்தலை தீபம் அந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா அது பக்கத்தில் நீங்கள் முருகர் பக்கத்தில் ஒரு காயின்ஸ் நிறைய வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் அந்த கோல்டு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வச்சு இன்னைக்கு பூஜை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஒரு வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக மாற்றம் அடையும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால தான் நான் முருகருக்கு சொன்னேன். இது மட்டும் இல்லை, நீங்கள் எப்போவுமே மூன்றாம் பிறை அன்னைக்கு பூஜை ரூமில் இந்த மாதிரி காயின்ஸ் வச்சு பூஜை ரூமில் காயின்ஸ் வச்சு அதுக்கு மேலே கோல்டு வச்சு மூன்றாம் பிறை தோறும் இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சீக்கிரம் நம்ம குடும்பம் வளர்ச்சி அடையும். நம்மளுக்கு எந்த பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. சந்திர பார்வைப்பட்டு கண்டிப்பாக நம்ம குடும்பம் செழிக்கும். எந்த தீராத நோய் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா படிப்படியாக குறையிறத நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. வீட்டில் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வர்றதுனால தான் நான் முருகருக்கு காயின்ஸும் இந்த கோல்டு ஏதாவது வச்சு நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னேன். மற்ற நாள் மூன்றாம் பிறை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த காயின்ஸும் கோல்டையும் வச்சு பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.